Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
உணவில் தினமும் அப்பளம் சேர்த்துக் கொள்வது நல்லதா கெட்டதா? அப்பளம் இது இல்லாத ஒரு மதிய உணவு ஒருபோதும் முழுமை பெறாது. அறுசுவை உணவாக இல்லாமல் போனாலும் கூட அப்பளம் உடன் இருந்தால் அது சாம்பார், குழம்பு, ரசம் என எதுவாக இருந்தாலும் விரும்பி சாப்பிடும் பழக்கம் நம்மில் பலருக்கும் இருக்கிறது. மதிய உணவின் ருசி அதன் மீதான விருப்பத்தை அதிகரிக்கும் அப்பளம் கூட உடல் நலம், ஆரோக்கியத்தில் தாக்கம் உண்டாக்கும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அமிர்தமே அளவுக்கு மிஞ்சினால் நஞ்சு எனும் போது அப்பளம் மட்டும் எம்மாத்தரம்? அப்பளத்தில் அதிகமாக இருக்கும் முக்கிய பொருள் உப்பு. அப்பளத்தை தயாரிக்கவும் ருசி சேர்க்கவும் பயன்படும் பொருள் உப்பு. பொதுவாகவே இந்திய உணவுகளில் மசாலா பொருட்கள் மற்றும் உப்பு சேர்க்கப்படும். ஆனால் உடலில் இவை இரண்டுமே அளவுக்கு அதிகமாக சேர்வது நல்லது அல்ல. முக்கியமாக உப்பின் அளவுக்கு அதிகமாக சேரக்கூடாது. உடலில் அல்லது இரத்தத்தில் அளவுக்கு அதிகமாக உப்பு சேர்வது இரத்த அழுத்தம், குமட்டல், தாகம், நீரிழிவு போன்றவை அதிகரிக்க காரணமாகும். மசாலா Papad. இன்று ருசி மற்றும் வட இந்திய கலப்பு உணவு முறையை பின்பற்றும் போது மசாலா கலப்பு உள்ள Papad எனப்படும் அப்பள உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம். மசாலா மற்றும் உப்பு ஒரே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக உடலில் சேர்வது தவறு. இதன் காரணத்தினால் அசிடிட்டி மற்றும் செரிமான கோளாறுகள் உண்டாகலாம். மலச்சிக்கல். அளவுக்கு அதிகமாக அப்பளம் சாப்பிடுவதால் உண்டாகும் அடுத்த பிரச்சனை மலச்சிக்கல். அப்பளம் வயிற்றிலிருந்து குடல் வரையில் செல்லும் வழியில் தாக்கம் உண்டாக்கி வாயு தொல்லை மற்றும் மலச்சிக்கல் உண்டாக்க காரணியாக இருக்கிறது. எண்ணெய் பயன்பாடு. அதே போல அப்பளம் சமைக்கும் போது என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறோம், அந்த எண்ணெயின் தரம் போன்றவற்றிலும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தரமற்ற எண்ணெயில் அப்பளம் சமைத்து சாப்பிடுவது தீய கொலஸ்ட்ரால், இதய கோளாறுகள் மற்றும் நீரிழிவு போன்றவற்றை உண்டாக்க காரணியாகலாம்.
tamiltv.com.
சுகாதாரமற்ற முறை. மற்ற உணவுப் பொருட்களைப் போல அப்பளத்தையும் சுகாதாரமாக வைத்து சமைக்க வேண்டும். சிலர் வீடுகளில் அப்பளத்தை மட்டும் திறந்த கவரில் சமையல் அறையில் ஏதோ ஒரு இடத்தில் அடுப்படியில் கீழே படும் நிலையில் வைத்து சமைத்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.